உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு பூண்டு அப்படியே
எங்க வீட்டுல ஒரு நாலஞ்சு மாடி இருக்கு. மொட்டை மாடிக்கு போகணும்னா அதனாலேயே நான் மொட்டை மாடிக்கு போகவே மாட்டேன். எங்க வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறதுனால அந்த வாசல் படி ஒரு மூணு நாள்.
கீரை நிறையா இருக்கும், மித்தமாக உப்பு போடுங்க. முருங்கைக்கீரையை பற்றி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். முருங்கைக்கீரையில் அயன் சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, மினரல்ஸு, விட்டமின்ஸு, எல்லா காய்கறி கீரைகளில் இருக்கிறத விட அதிகமான சத்து முருங்கைக்கீரையில் தான் இருக்குது. அதனால் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது சாப்பிட்ணும். நோய் வராது, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது கீரையில். அதனால் வீட்டுக்கு ஒரு மரம் வைங்க. காய் கீரை எல்லாமே உங்களுக்கு பயன்படும். நோய் வராமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. நான் ரெண்டு வாட்டி கீரையை நல்லா அலசிட்டேன். கீரையை அலசிட்டு கொஞ்சம் அப்படியே கட் கட் கீரை வந்து அப்படியே கட்டி கட்டியாக கட்டுற மாதிரி ஆகிடும். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் அதை கொஞ்சம் பிரித்து பிரித்து விடணும். இரும்பு சத்து நிறையா இருக்குது, நோய் வராது. முக்கியமாக நம்ம வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும். கீரை ஒரு கிளை வச்சா கூட க கீரை கண்டிப்பாக வரும்.
மாத்திரை அயன் டேப்லெட்ஸ்லாம் எதுக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு, இயற்கையாகவே கிடைக்கிது நமக்கு. அவ்வளோதான். இது கீரை கலர் மாறிடுச்சு, கீரை கலர் மாறிடுச்சு, இது ரெடி ஆகிடுச்சு கீரை. நான் இதில் அடிஷ்னலாக எனக்கு டைம் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரியல, இல்லை கொஞ்சோண்டு நான் வேர்க்கடலை போட போகிறேன், பார்க்கலாம். பாப்பா வேர்க்கடலை வாங்கிட்டு போயிருக்காங்க. ரெடி ஆகிடுச்சு கீரை ரெடி. இப்போ கீரை பார்க்கும்போது நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. இதை நம்ம கொஞ்சம் பிரித்து பிரித்து விடணும், இல்லாட்டி அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடுற மாதிரி ஆகிடும் கீரை. அதனால தான் உப்பு வந்து நம்ம திட்டமாக போடணும். வறுத்த வேர்க்கடலை போடணும். பாப்பா தெரியாத இந்த பொரிச்ச வேர்க்கடலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, இப்போ நம்மளுக்கு டைம் இல்லை போய் வாங்குறதுக்கு. அதையே கொஞ்சம் போட்டு மிக்சியில் ஒரு ரெண்டு தட்டு தட்டி அதில் போட்டு கலந்துடலாம். பண்ணியாச்சு. இதை தூக்கி அப்படியே நம்ம இதில் கொட்டிடலாம். இது ஒயிட்டாக தான் வரும். பாப்பா இதை பொரிச்ச வேர்க்கடலை தெரியாத வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதனால தான் இது கலராக இருக்குது. ஸோ வேர்க்கடலை நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, கீரையில் அயன் சத்து இருக்குது. நம்ம முருங்கைக்கீரையை விட ஒரு சூப்பர் ஹீரோ வந்து எதுவுமே இருக்க முடியாது நம்ம உலகத்துலேயே சரி. அந்த மாதிரியான முருங்கைக்கீரை சத்து. இப்போ இது கீரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கேஸை ஆஃப் பண்ணிடணும். அது சூடோடையே அது அப்படியே மிங்கிள் ஆகிடும், அது கூட அப்படியே சேர்ந்துடும் முருங்கைக்கீரை. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Bye friends. கீரை பண்ணும்போது வெங்காயம் பூண்டு தோல் இருந்துச்சு. முருங்கைக்கீரை பண்ணும்போது பூண்டு தோல், வெங்காயம் தோல் இதெல்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் முள்ளங்கி அரிஞ்ச அந்த மேலே இருக்க தோ காம்பெல்லாம் இருந்துச்சு. இதை வந்து செடியில் போட்டுருங்க. தினமுமே நான் காய்கறி தோல் எல்லாத்தையுமே வந்து செடியில் தான் போடுவேன். இது வந்து செடிக்கு நல்ல உரமாக இருக்கும். நம்மளுக்கும் செடிகள் வளர வளர நல்ல காற்று கிடைக்கும். பூமியும் நம்ம வாழற இந்த உலகத்தையும் நிச்சயமாக பாதுகாக்கலாம். நம்மால் ஆன ஒரு சிறு முயற்சி நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். முருங்கைக்கீரையும் எல்லாருமே சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Bye friends. Health is wealth.